இதில் இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா இப்போ வாங்க அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பட்டை, லவங்கம் இதெல்லாம் ஒரு இதில் எடுத்து வச்சுக்கோங்க. கேரட் வந்து ரெண்டு கேரட் தோல் சீவி எடுத்து வச்சுக்கோங்க. பீன்ஸ் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு தோல் சீவி ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுக்கேன். கொஞ்சமாக புதினா எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூனு பிரியாணி மசாலா, இதுக்கு ஏற்ற அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இது அரிசி பார்த்திங்கன்னா நான் ரெண்டே கால் கப்பு பாஸ்மதி ரைஸ் வந்து நான் ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து எண்ணெய் வந்து அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் வந்து பட்டை, லவங்கம், பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போது கேரட் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு பீன்ஸ் அதில் சேர்த்துருங்க. நான் வந்து பீன்ஸ் வந்து இன்றைக்கி நூறு கிராம் பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கலாம். தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கு. இப்போ அதில் புதினா சேர்த்துருங்க. இப்போ அதில் புதினா சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா அதில் கிளறி விட்டுருங்க. இது ரொம்ப ஈஸியாக, சிம்பிளாக, ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதுக்கு நீங்கள் தொட்டுக்கு பார்த்தீங்கன்னா.